அன்பான தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கிண்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் புற்றுநோய் சிறப்பு மருத்துவரை வந்து ஒரு பையன் கத்தியால் குத்திட்டான் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பரபரப்பு செய்தியாக இருக்குது. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நம்மளும் பேச போகிறோம். சென்னை கிண்டி பகுதியில் வந்து கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை இருக்குது. இந்த மருத்துவமனையில் வந்து புற்றுநோய் சிறப்பு மருத்துவராக வந்து பாலாஜிங்கிறவர் பணியாற்றிட்டு வர்றார். இவர்கிட்ட வந்து சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷ், அப்புறம் அவரோட தாயார் விக்னேஷ்ங்கிற நபரோட தாயார் வந்து சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த தாயாரை வந்து அவர் சரியாக மதிக்கலை, நோட்டை தூக்கி அடிக்க வர்றாரு, கண்டபடி பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு ஆத்திரம், கோபம். ஒரு மகனுக்கு தாய் மேலே பாசம் இருக்கு இல்லையா? ஒரு ம ஒரு மகன் வந்து தாய் வந்து ஒருத்தர் முன்னால் அவமானப்படுறதை தாங்க முடியாது. அது எவ்வளோ பெரிய அயோக்கிய மகன் இருந்தாலும் ஒரு தாய் அவமானப்படுறதை தாங்க முடியாதுங்கிற அடிப்படையில் உணர்ச்சி வசப்பட்டு சட்டத்தை மீறி எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த டாக்டரை வந்து கத்தியில் குத்திடுறாரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கணும், கண்டிக்காமலாம் இருக்க முடியாது. ஏன்னா அரசு மருத்துவர்கள் மேலே வந்து ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு கோபம் இருக்குது. எல்லோரும் இப்படி கத்தி எடுத்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மருத்துவத்துறையில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க அரசு மருத்துவத்துறையில். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கோடி பேர்த்திட்ட அரசு மருத்துவர்களை பற்றி ஒரு அபிப்பிராயம், அவங்க உங்கள் அபி அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கணக்கெடுத்தீங்கன்னா தொண்ணூறு கோடியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது புள்ளி வரைக்கும் கெட்டவர் அதிருப்தியாக தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு டாக்டரும் திமிரில் ஒன்றா நம்பர் அரசு மருத்துவமனையில் திமிரில் உச்சம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, அம்மா நாங்களாம் பெரிய கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மமதை. தொழிலில் அசால்ட்டுன்னா சாதாரண அசால்ட்டு கிடையாது. அது ஏழைகளை கண்டா ச எப்படி அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கம் படுத்துகிறாங்க. நூறு டாக்டர் ஒரு மருத்துவமனையில் இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் சிறந்த மருத்துவர்களாக இருக்கிறாங்க. அது குழந்தை பிரிவில் அதெல்லாம் மறக்கவே முடியாது. குழந்தைகளை பார்க்குறதுல அரசு மருத்துவமனையை அடிச்சிக்கவே முடியாது, சூப்பர், அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனால் மற்ற நோய்களுக்கெல்லாம் டாக்டருக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, மனச்சாட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது. என்னதான் அடி வழியில் துடிச்சாலும் வேதனையோடு போனாலும் ஆ என்னாச்சு சொல்லுங்க, ம் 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 போங்க மாத்திரை வாங்கி எவ்வளோ சாப்பிடணும்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மருத்துவர் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவிலியர் இருக்காங்களே, அது தலைமைச் செவிலியர்கள் கெத்த பயங்கரமாக ஐயோ அவங்க பண்ணுற ஆலப்பற, அவங்க பேசுகிற கேவலம் அவமானப்படுத்துறதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியாது. திட்டுறதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க. அதில் இந்த மாத்திரை வாங்க போகிற இடத்துல அங்கே அவன் மருந்தை கொடுத்துட்டு இது எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டால் ஐயா ஐயா அதை சொல்கிறதுக்கு திக்குவாய் அவங்களும் சீக்கிரம் சொல்லிடுவான். அதை விட மோசமாக அப்படி என்ன அந்த அரசு துறைக்குள்ளே போனீங்கன்னா சீட்டு எழுதுறதுலேருந்து ஓபியில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து மாத்திரை வாங்கிட்டு வர்ற வரைக்கும் கோபம் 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. கக்கூஸ் கழுவுறவங்களும் சொல்லுவோம், அவங்க கூட திமிரு பண்ணுவாங்க. ஆஸ்பத்திரி கூட்டுறவங்க, துடைக்கிறவங்க, என்னன்னே தெரியல. அசால்ட்டு, திமிரு, பொதுமக்களை ரொம்ப கேவலமாக நடத்துறது அப்படி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து சும்மா ஏனோதானோலாம் சொல்லலை. நான் ஒரு நோயாளியாக இருந்து பல நாட்கள் பல வருடங்கள் இந்த ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு சீரழிஞ்சு சின்னவனப்பட்டு அவமானத்தில் கூனி குறுகி நின்று இன்னி வரைக்கும் வைத்தியம் பார்த்து நல்லாகாமல் சீரழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு அடிப்படையில் அனுபவத்தில் தான் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்க மனைவி மக்கள்லாம் கூட்டிகிட்டு அங்கே போய் அங்கே இருந்து அதெல்லாம் பார்த்து அனுபவத்தை பிறர் பிறர் மேலே அவங்க செய்கிற காட்டுற அந்த வன்மத்தையெல்லாம் பார்த்து நொந்து போய் தான் சொல்கிறோம். இதில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான கால் வலி, நைட்டு தாங்கவே முடியல. அந்த வலியை பற்றி எப்படி சொல்லணும் அப்படின்னா, தற்கொலை பண்ணிக்கலாம், தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது, தற்கொலை என்ன பண்ணிக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு வலி. இந்த வலியோட நான் தனியாக என் டூ வீலர் எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். போனால் என்ன தெரியுமா பண்ணுனாங்க அங்கே இருக்க நர்ஸும் டாக்டரும், நைட் டாக்டரும், என்ன இந்த நேரத்துக்கு வரீங்க சார்? வலி தாங்க முடியல சார். வலி தாங்க முடியலன்னா காலைல ஓபியில் வந்து பாரு சார். ஓபியில் வந்து பார்க்க முடியாமல் நைட்டு ஜாம் தெரிஞ்சு வந்துருக்கணும், வலியோட தானே வந்துருக்கோம். அப்படியா? ஆ சரி சரி போய் பாரு. இருபது நிமிஷத்துக்கு மேலே உட்கார வச்சார். இருபது நிமிஷம் கழிச்சு வந்து சார் என்ன சார் அப்படின்னு கோவம் முறைச்சிக்கிட்டு அப்படியே ஆ அப்படின்னு பார்த்தாலே பயமாக இருக்குது. எங்கே விசுவாசி போட்டுருவாங்கன்னு ஒரு பயமாக இருக்குது. அந்தளவுக்கு முறைச்சிக்கிட்டு ம் எப்பா இல்லை எப்பா திரும்ப காலைல வந்து ஓபி பாரு. அப்போ நான் அனுபவிச்சது இருக்குல்ல, இந்த அந்த நேரத்தில் எனக்கு தோணுது சொல்லட்டுமா, இந்த விக்னேஷ் இப்போ செஞ்சானே அப்படி தான் எனக்கும் தோணுச்சு, அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த வலி, அந்த வேதனை, இந்த டாக்டரோட அந்த அசால்ட்டு, புறக்கணிப்பு, கேவலப்படுத்து, அவமானப்படுத்துறது, அந்த நரசுப்பம் எல்லாம் பார்த்தோன்னே அது காய்ச்சின மூஞ்சி அந்த ஆக்டிவிட்டிலாம் பார்த்தோன்னா அப்படியே இந்த பையன் என்ன செஞ்சானோ அதுதான் செய்யணும்னு தோணுச்சு. செஞ்சுட்டு எங்கேயாவது செத்தரலாம் போய் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு நோவடிச்சாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இப்போ பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க பூரா தான் எல்லோரும் எடுக்கிறாங்க. என்ன நிலமையில தெரியுமா அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்? அங்கே இவங்க பண்ணுற அநியாயங்களை எல்லாம் பொறுத்துக்கிட்டு இவங்க நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தி கேவலப்படுத்துறாங்க, அதெல்லாம் பொறுத்து சகிச்சு மென்று முழுங்கக்கூடிய ஒருத்தனால மட்டும்தான் பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடியவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஏழை எளிய வறியவர்கள். அவங்க இந்த சகிப்புத்தன்மையில் அப்படி மென்று முழுங்கிக்கிறாங்க. அவங்க பண்ணுற அநியாயத்தை ஒவ்வொருத்தனும் ஆத்திரப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு டாக்டர் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க.
என்ன உனக்கு உனக்கு என்ன அரசு சம்பளம் கொடுக்கும், என்ன பார்த்தா என்ன? அதே ப்ரைவேட்டுக்கு, அதே கவர்மெண்ட் டாக்டர் ப்ரைவேட்டுக்கு போனால் இப்படி தொட்டு அமுத்தி அந்த இதை நெஞ்சில் வச்சு முதுகில் வச்சு படுக்க வச்சு என்னெல்லாம் பார்க்குறீங்க. அது ஏன் பெரிய ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு பார்க்க தோண மாட்டேங்குது? ஏழை நான் கில்லுக்கிறேங்களா? இவங்களெல்லாம் ஒரு செலிப்ரிட்டி காமிச்சு இல்லை ஒரு பவர் உள்ள ஒருத்தரோட பேரை சொல்லி தான் வேலை வாங்க வேண்டியது, அப்படியே அழுத்தி தள்ள வேண்டியதாக இருக்குது வேலை வாங்க. ஏன்னா எல்லா சகிப்புத்தன்மையோடு தான் போகிறாங்க, பார்க்குறாங்க, ஓரளவுக்கு நல்லா ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட் எய்ட் அங்கே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முடியாமல் பிச்சை எடுத்து கோயில் கோயிலாக, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக, சர்ச்சு சர்ச்சை பிச்சை எடுத்து போய் ப்ரைவேட்டில் பார்க்குறாங்க. இவங்க அந்த அளவுக்கு அநியாயம் பண்ணுறாங்க. இவங்க பண்ணுற அவமானத்தை தாங்க முடியாமல் போகிறவங்களாம் இருக்காங்க. இவங்கள்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத செத்து போயிடலாம் நினச்சவங்களாம் இருக்கான், நான் உள்பட. அவ்வளோ ஒரு மோசமான மனிதநேயமற்ற கருணையற்றவங்களாக இருப்பாங்க. ஒரு டாக்டர் அவங்கள பற்றி என்ன சொல்லியே நான் சொல்கிறேன், செருப்பின் வார் இருந்தாலும் உதவியை இறைவன்கிட்ட கேட்கணும், அணுவளவு பிரச்சனையாக இருந்தாலும் அது இறைவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பக்தி, அதீத பக்தி கொண்டவனா என்னுடைய திருக்குரான் அதை தான் சொல்லுது. செருப்பின் வாரம் இருந்தாலும் அல்லாவிடம் கேளுங்கள், எதாக இருந்தாலும் அல்லாவிடம் கேளுங்க, அல்லா நாடாம எதுவும் நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுது. இப்படிப்பட்ட பக்திமா நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறையா இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு நோய் வரும்போது அவங்க அடுத்த நிமிஷம் எதிர்பார்க்கறது வந்து அந்த இறைவனை அல்ல, அடுத்த நிமிஷம் அவங்க எதிர்பார்க்கறது டாக்டர். ஒரு டாக்டர் வந்துட மாட்டாங்களா? ஒரு வயிற்று வலியோடு போய் படுத்திருக்கும் போது ஒருத்தன் வந்து ஒரு கோடி ரூபா தர்றேங்கிறான், வேண்டாம். ஒருத்தன் வந்து பால் வேண்டாம். ஒருத்தன் என்னென்னமோ தர்றான், தங்கம் வைரம். ம் அந்த நேரத்தில் டாக்டர் வந்தால் மட்டும்தான் அவன் மனம் நிம்மதி அடையும். அப்படி ஒரு எதிர்பார்ப்பு மிக்க கடவுளுக்கு அடுத்த நிலையில வச்சு பார்க்கக்கூடிய எங்களை மாதிரி ஆளுங்க இன்னும் சில பேர் கடவுளாகவே பார்க்குறாங்க. ஆனால் டாக்டர் ஏழை எளிய மக்களை மலத்தை விட அரியவருப்பாக பார்க்குறாங்க. அது இந்த நர்ஸுங்க, தலைமை நர்ஸுகளாக இருக்குல்ல, அரியவருப்பாக பார்க்குறாங்க. இப்போ கொஞ்சம் புதுசாக நர்ஸுகள்லாம் கொஞ்சம் மாறுது, இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் அந்த இது தொடருது. அப்போது இந்த பையனை வந்து தன் தாய் அந்த டாக்டர் எவ்வளோ அவமானப்படுத்தியிருந்தா, குத்துனா ஜெயிலுக்கு போவோன்னு தெரியும், நம்ம வாழ்க்கை பாழாக போயிடும்னு தெரியும், எல்லாம் தெரிஞ்சும் அவன் செஞ்சிருக்கான் அப்படின்னா எவ்வளோ தாய் அந்த ஆள் கேவலப்படுத்திருப்பான். இந்திய அரசியல் சாசனம் என்ன சொல்லுது? குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணும். இந்த பையனை கொடுங்க விக்னேஷுக்கு, அவன் தண்டிக்கப்படணும். யாரும் சட்டத்தை இதை பார்த்து யாரும் கையில் எடுத்துடக்கூடாது, தண்டிக்கப்படணும், மாற்று கருத்தில். அதே நேரத்தில் இந்த பையனை இந்த நிலைக்கு தள்ள டாக்டர் சும்மா விடக்கூடாது. அவரெல்லாம் மருத்துவம் பார்க்க தகுதியற்றவர். அவர் மருத்துவமே பார்க்கக்கூடாது, பூராத்தையும் ரத்து பண்ணணும். எங்கேயும் ப்ரைவேட்டாகவும் பார்க்கக்கூடாது, எதுவும் பார்க்கக்கூடாது. தனக்கு தானாக கூட என்னால் மருத்துவம் பார்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு தூக்கிடணும். அதையும் அரசு செய்யணும், செய்யாமலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் நாங்களே சும்மா சொல்லலை. நீங்கள் அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், அரசில் மந்திரியாக இருப்பவர், எம்எல்ஏ எல்லாம் உயர்ந்த ரகத்தை சிகிச்சை பார்த்துக்கிறீங்க. யாராவது இப்போ யாராவது பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்களா? வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்த கஷ்டம். அப்படியே இருந்தாலும் உங்கள்கிட்ட பவர் இருக்குங்கிறக்காக உங்களை நல்லா பார்ப்பாங்க. எங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக தான் பார்க்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு போயிடுறீங்க, ஆப்பிரிக்காவுக்கு போயிடுறீங்க, ரஷ்யாவுக்கு போயிடுறீங்க, ஜப்பானுக்கு போயிடுறீங்க, காசு இருக்குது. நாங்கள் மருத்துவமனைக்கு தான், பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அப்போது டாக்டர்களை தாக்கக்கூடாது, டாக்டரை இது பண்ணக்கூடாது, இது பண்ணால் இந்த இந்த குற்றவாளியில் எவ்வளோ தண்டனை வழங்கப்படும், போர்டு எழுதி வச்சிருக்கீங்களே படி ஏறும்போது கீழே மேலே போகும்போது. அதே மாதிரி டாக்டர்கிட்ட மருத்துவ நோயாளி மீது கருணை காட்டணும், நோயாளிகளை தொட்டு பார்க்கணும், நோயாளிகிட்ட அன்பாக பேசணும், நோயாளிகள் மனம் ஆறுதல் அடையும்படிக்கு மருத்துவம் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். அதை செய்யாதவர்கள் மீது எப்படி நாங்கள் ஒரு ஒருத்தர் வந்து டாக்டர் அடித்தா உடனே கைது பண்ணுறீங்களா, அதே மாதிரி ஒரு டாக்டர் சரியாக நடக்கணும்னா உடனே டாக்டரை வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு உருவாக்குனா இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காது. இப்போது ஒரு எவ்வளவோ வேதனைகள் இருந்தும் நம்ம வந்து கோ கோவத்தை கோச்சிட்டு வந்துட்டோம். நம்ம அந்தளவுக்கு பக்குவப்பட்டுட்டோம், வயசு அந்த அளவுக்கு பக்குவப்பட்டு வந்துட்டோம். ஏன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணும், தேவையில்லாமல் கோவப்படணும் அப்படிங்கிற வழிகளோட தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லோரும் அப்படியே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ இது வந்து இனி தொடரக்கூடாது அப்படின்னா எப்படி ஒருவன் டாக்டரை தாக்குனா உடனே தண்டிக்கப்படுறான்னா அதே மாதிரி ஒரு நோயாளி டாக்டர் இழிவுபடுத்தினால் அது உடனே அவரும் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன், ஒரு கட்டமைப்பு உருவானால் மட்டும்தான் இந்த நிலை ஒதுங்கும். இல்லைன்னா இது இது இனி தொடர ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நல்லா நல்லதில்லை. இது வந்து எதுக்குமே நல்லதில்லை. சட்டம் ஒருத்தர் கையில் எடுக்கிறது நல்லதில்லை. இந்த மாதிரி கோபம் ஒருத்தனுக்கு வர்றதும் நல்லதில்லை. ஒரு டாக்டர் தன் தாயை இழிவுபடுத்துவதை பார்த்து ஒரு மகன் துடிப்பதும் நல்லதில்லை. இதெல்லாம் எதுவும் நல்லதில்லை. அப்போது எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை நீங்கள் கொடுக்கணும். என்ன நம்பிக்கைன்னா, நான் என்னை வந்து ஒரு டாக்டர் இழிவுபடுத்தினா அதை நான் ஆதாரத்தோடு நிரூபித்தா உடனே டாக்டருக்கு பனிஷ்மெண்ட் கிடைத்தா என் மனசு ஆறுதல் படும். அதுக்கான கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கணும். ஒன்று தெரியுங்களா, இந்தியாவிலேயே நான் நிறையா மாநிலங்களை சுற்றி இருக்கேன், சொல்கிறேன், சிறந்த மருத்துவக் கல்லூரி உள்ளது தமிழ்நாட்டில் தான். அது தமிழ்நாட்டில் தான். நேஷ்னல்ங்கிற பேர் எல்லோரும் உருவாக்குனது இல்லை, தமிழ்நாட்டு அரசு உருவாக்குனது. எல்லா அரசும், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் எல்லாருமே எல்லாரும் உருவாக்குனது. எல்லாத்தோட கூட்டு முயற்சியில் தான் உருவானது. சிறந்த மருத்துவக் கல்லூரி, சிறந்த மருத்துவமனை, சிறந்த மருத்துவ உபகரணங்கள், சிறந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆனால் சிறந்த மருத்துவர்கள் இல்லை இல்லை. டாக்டர் பூரா மனித நேயத்தை தூக்கி உண்மையிலேயே மனசுன்னு ஒன்று இருக்கான்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவங்கள்ட்டெல்லாம் மனசு இருக்கா, அவங்க மனசுன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சந்தேகம் ஓரளவுக்கு தான் அவங்களோட நடைமுறையெல்லாம் இருக்குது. ஆனால் இது அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் செய்கிறாங்க. அவங்க ப்ரைவேட்டாக இருக்கும்போது செய்கிறதில்லை.
அப்போது அரசு வந்து ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கி வச்சிருந்த சிறந்த மருத்துவம், சிறந்த மருத்துவக் கல்லூரி, சிறந்த மருத்துவர்களாக பயன்படணும்னா சிறந்த டாக்டர்கள் சிறந்தவர்களாக இருக்கணும். சிறந்தவர்களாக இல்லாத டாக்டர் மீது கடும் நடவடிக்கை கூடிய எடுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை அரசு உருவாக்கணும். அப்படியெல்லாம் உருவாக்கினா மட்டும்தான் என்னை போன்றவர்கள் மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நோயாளிகள் அரசு மருத்துவமனை நம்பி அரசு மருத்துவத்தை தவிர பார்க்க ஒன்றும் இல்லாத வசதியற்ற ஏழைகள் சிறந்த சிகிச்சை பெற்று நல்லா இருப்பாங்க. இதுக்கு அரசு வந்து ஒரு பார்த்தீங்களா பேச முடியல, இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் பேசினா இருமல் வரும். இதுக்கு நான் ஆறு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கேன். நான் எடுத்தேன், நான் கடைசி வரைக்கும் நல்லா இல்லை. ரொம்ப நேரம் பேசினா இருமல் வரும், உண்மை. கடைசி வரைக்கும் பெரிய ஹாஸ்பிட்டல் ஆறு வருஷத்துக்கு மேலே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நல்லா இல்லை. அவங்க கொடுத்த மாத்திரை மாதிரி வேறு நோயை உருவாக்கி விட்டு போயிடுச்சு. நிறையா இருக்குது, மனசு வெறுத்து சொல்கிறேன். அரசு மருத்துவர்களுக்கு, அரசு செவிலியர்களுக்கு, அரசு அந்த மருத்துவமனையில் பணியாற்றுவர்களுக்கு மனசுன்னு ஒன்று இருக்கான்னு நமக்கு தெரியல. அவ்வளோ ஒரு வேதனையான சம்பவங்களெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அரசு இதை கவனத்தில் கொள்ளணும். கோவப்படுற அரசு மருத்துவ மேலே கோவப்படுற எங்களை தண்டிச்சோம், எங்களுக்கு அறிவுரை சொல்லாதீங்க, அவங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி சொல்லி ஏழை எளிக்கு மக்களுக்கு உண்மையிலே சிறந்த மருத்துவம் தமிழ்நாட்டில், அது ஏழை எளிகளுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அரசு செய்யணும் அப்படிங்கிறது பதிவு மூலியமாக கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் அரசு ஊழியர்களோட இந்த செயல்பாடுகளை பார்த்து பொதுமக்கள் ஆத்திரம், கோபம் எதாக இருந்தாலும் சகிச்சுக்கணும். வேறு வழி இல்லை. ஒன்றும் பணம் இருக்கணும், இல்லைன்னா நம்மகிட்ட பவர் இருக்கணும். ரெண்டுமே இல்லாத நம்ம வந்து பணத்துக்கு சமம். நமக்கு ரோசமோ கோபமோ ஆத்திரமோ இருக்கக்கூடாது. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க அதிகாரம் மிக்கவர்கள். ஏன்னா இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஒரு நாள் வேலை நிறுத்தங்கிறாங்க டாக்டரு. இந்த மாதிரி அரசு ஊழியர்கள், பஸ் ஊழியர்கள் சொன்னாங்கன்னா டிரைவர்கள் வேறு டிரைவர் இருப்பாங்க அந்த வண்டி எடுத்து ஓட்டுறது. லாரி டிரைவர்கள் சொன்னால் வண்டி எடுத்து ஓட்டுறது. வேறு எந்த அரசு துறையில் யார் ஸ்ட்ரைக் பண்ணாலும் உடனே ஆப்போசிட் அந்த வேலையை பார்க்க ஒருத்தர் இருப்பாங்க. ஆனால் அரசு மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணால் அது மருத்துவத்தை பார்க்க வேறு யாரும் இல்லை. அந்த திமிரு, அந்த மமதையில் தான் அவங்க இந்த ஆட்டம் ஆடுறாங்க. நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற திமிரு மமதை அவங்கள்ட்ட இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது, இருக்குது. இதை வந்து அவங்க அவங்க மாற்றிக்கிறாங்களோ இல்லையோ, சட்டத்தின் மூலமாக தான் மாற்றணும். சட்டத்தோட அதிகாரத்தை வச்சு அழுத்தினா தான் அவங்க மாறுவாங்க. அந்த அடிப்படையில் இதை செய்யணும். டாக்டர்கள் அரசு துறைக்கு வரும்போது தனியாராக நீங்கள் ஆஸ்பத்திரி வச்சுருக்கும்போது எப்படி மனச்சாட்சியோடு இருக்கீங்களோ அந்த மாதிரி இங்கேயும் மனச்சாட்சியோடு இருங்கன்னு இந்த பதிவு மூலியமாக கேட்டுக்கொண்டு, இனிமேல் இது போல் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் எங்கேயும் நடக்கக்கூடியது என்ற பிரார்த்தனையோடு என்னோட அந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.